தப்புங்கிறார். மின்ஹாஜுல் Abdeen நூல்ல ரிசுக்க போய் தேடுறது இருக்க, அது எப்படி ரிசுக்க தேடுவ? அல்லாஹ் வந்து ஒரு ரிசுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டான். சில ஆயத்தெல்லாம் எடுத்துக்காட்டி, எந்த ஆயத்து? ஒமாமின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, உலகத்துல உள்ள எந்த ஜீவனாக இருந்தாலும் அதுக்கு ரிசுக்கு கொடுக்கிற அவனுடைய பொறுப்பு அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். அவன் தான் ரிசுக்கு பொறுப்பேற்று இருக்கிறான்ல, மறையிடத்துக்கு நீ போய் தேடுற, உனக்கு கூட வந்து சேர்ந்துரு. உன்னுடைய ரிசுக்கை அவன் பொறுப்பேற்றுக் கொண்ட காரணத்தினால் பொறுப்பை அவன் நிறைவேற்றுவானா மாட்டானா? அதனால நீ என்ன செய்யக்கூடாது, ரிசுக்கை தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது மாதிரி எல்லாம், அதாவது 11வது சூறாவுல 6வது வசனத்தில் இருக்கிறது. இந்த வசனத்தை ஆதாரமா காட்டுறாரு. எப்படி காட்டுறாரு? உலகத்துல எந்த ஜீவனா இருந்தாலும் அதுக்கு ரிசுக் அளிக்கிறது வந்து அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அதே மாதிரி நீங்கள் அல்லாஹ் மேல தவக்கல் வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய Quran வசனங்கள் நிறைய வசனங்கள் எடுத்து போடுறாரு. ஆனால் புரிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அவர்கள் புரியல. Quran ல இருக்கிற தவக்கல் வைங்கன்னு இருக்கிறது, ஆனா இதான் அதுக்கு அர்த்தமா? அது சரியான முறையில புரிந்து கொள்ளாம ஒரு பக்கத்து வசனங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதுக்கு மாற்று கருத்தாக வேற வசனங்கள் வந்திருக்கிறதா, ரெண்டையும் இணைச்சு எப்படி முடிவு செய்யறது, அதையெல்லாம் கண்டுகொள்ளாம உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் 322, 359, 360, 481, 5ல 11, 5ல 23, 8ல 2, 8ல 49, 8ல 61, 9ல 51, 9ல 126, 10ல 84, ஒரு 10க்குள்ள விழும். இப்படி போயிட்டு நிறைய வரும். இந்த மாதிரியான நூற்றுக்கணக்கான வசனங்கள் Quran ல இருக்கிறது. இதுல எல்லாம் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, அல்லாஹ் மேல தவக்கல் வையி, மூமின்கள் அல்லாஹ் மேலதான் தவக்கல் வச்சு ஆகணும் அப்படிங்கிற கருத்தை உறுதியான நம்பிக்கை வைக்கணும்னு சொல்லப்படுது. அப்ப நீங்க போய் சோத்தை தேடி தெரிஞ்சீங்கன்னா உங்களுக்கு தவக்கல் இல்லைன்னு அர்த்தம். சோத்துக்காக அலையக்கூடாது. அவன் ஒரு பெரிய இடத்துல இருந்து பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் பொழுது நீ எப்படி போய் ஒருத்தன் கீழே உள்ள இடத்துல போய் தேடலாம் இப்படின்னு சொல்லி இந்த கசாலிங்கிறவர் எழுதி வச்சிருக்கிறார், ரிசுக்க தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் வெயிட்டா எடுத்து வைக்கக்கூடிய இன்னொரு வாதம் என்னன்னு கேட்டா, 65வது சூறாவுல 1வது 2வது வசனம் ரெண்டுலையும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உமையத்தகில்லா, யார் அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறானோ யஜ்அல் லஹு மஹ்ரஜன், அவனுக்கு ஒரு போக்கிடத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப், அவன் நினைத்து பார்க்காத விதத்தில் அவன் ரிஸ்க் தருவான். நீ நினைக்கிற வியாபாரம் பண்ணா ரிஸ்க் வரும் இல்ல, நீ நினைக்காத வகையில தருவான். நீ உழைக்கணும், தொழில் பண்ணணும், மூட்டை சுமக்கணும், வியாபாரம் பண்ணணும், அதெல்லாம் உனக்கு தேவை கிடையாது. அவனை நீ பயப்பட மட்டும் செய்யி, உனக்கு நினைத்து பார்க்காத விதத்தில் ரிஸ்க் தருவான். உமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு, யார் அல்லாஹ் மேல தவக்கல் வைக்கிறாரோ அவனுக்கு அவனே போதுமானவன். அல்லாஹ் மேல நீ தவக்கல் வச்சுட்டேன்னா அவன் போதும் என்ற வசனத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அதெல்லாம் தேடக்கூடாது, அல்லாஹ் எல்லாம் பொறுப்பேற்றுக் கொண்டான். உனக்கு கஷ்டம்னா அல்லாட்ட கேட்காத, நீக்கணுங்கிற இடத்துல நீக்கிடுவான். உனக்கு வருமானா அல்லாட்ட கேட்காத, போக்கணுங்கிற இடத்துல அவன் போக்கிடுவான். உனக்கு தர்றது அவன் பொறுப்பேற்றுக் கொண்டான். இதுக்கெல்லாம் எது அடிப்படையா வச்சுக்கிறாங்க? இந்த வசனங்களை தப்பா வியாக்கியானம் கொடுத்துக்கிறாங்க.
இப்ராஹிம் நபி பேர்ல இட்டு கட்டின ஒரு கட்டுக்கதையும் சான்றா சப்போர்ட்டா வச்சுக்கிறாங்க. பாத்தீங்களா, இப்ராஹிம் நபி கேட்டாங்களா, அந்த தர்ஜாவுக்கு வந்து விட்டவர்கள் என்ன செய்யணும், இப்படிதான் நடக்கணும் அப்படிங்கிறாரு. அதோட வந்து திருமதியில கூட ஒரு அபுதாவுதுல 1297வது ஒரு Hadhees இருக்கிறது. அதில் என்ன சொல்லப்படுகிறது கேட்டா, மல்லசுமில் எகுத்தி இஸ்திக்ஃபார, யார் ஒருத்தரை பாவ மன்னிப்பு கேட்பதை தொடர்ந்து வழக்கமா வைத்திருக்கிறாரோ அவருக்கு ஜாலல்லாஹு லஹு மின் குல்லி லீகின் மஹ்ரஜன், ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்தும் அதை தப்பிக்கிற ஒரு வழியை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி விடுவான். மின் குல்லி ஹம்மின் ஃபரஜன், ஒவ்வொரு கவலையிலிருந்தும் தப்பிக்கிற ஒரு பாதையை அவனுக்காக ஏற்படுத்தி விடுவான். ரஸகஹு மின் ஹைது லா யஹ்தஸிப், நினைத்து பார்க்காத விதத்தில் ரிஸ்க் தருவான். உனக்கு சாப்பாடு இல்லையா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டே இரு. யார் இஸ்திக்பார் தேடுகிறாரோ அவருக்கு நினைத்து பார்க்காமல் ரிஸ்க் தர நல்லா சொல்றான். அப்ப 1297வது Hadhees இல் அபூதாவுதுல இருக்கிற சரியான Hadhees தான். இந்த Hadhees ஐ எடுத்து வைத்துக் கொண்டு, இந்த Quran வசனங்களை எடுத்து வைத்துக் கொண்டு, இப்ராஹிம் நபி பேர்ல இட்டு கட்டப்பட்ட அந்த செய்தி எடுத்து வைத்துக் கொண்டு என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து சாதாரண மக்களுடைய அவாம்களுடைய நிலை. கேட்கிறது, உழைக்கிறது, பாடுபடுறது, இதெல்லாம் நீ வந்து பாஸ் மார்க் தான் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுக்கு என்ன பண்ணு, கேட்கவே கூடாது, உழைக்கவே கூடாது, சம்பாதிக்கவே கூடாது. இதெல்லாம் ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம், அவ்வளவுதானே தவிர இது வந்து ஒரு உயர்ந்த நிலை இல்லைன்னு ஒரு ஆர்குமெண்ட் பண்றாரு. அதோட நீ பாட்டினா பரவாயில்லை, நபிமார்களை எல்லாம் வம்புக்கு இழுக்கிறாரு கசாலிங்கிறவர். நபிமார்களை வம்புக்கு இழுத்து அண்ணல் சும்மா ஹஸ்புக அண்ணல் அம்பியாய ஸலவாத்துல்லாஹி வ ஸலாமுஹு அலைஹிம், அனைத்து நபிமார்களும் உனக்கு இது போதுமானது, அனைத்து நபிமார்களும் உல் அவுலியாவுல் முத்தவக்கிலீன், அல்லாஹ் மேல தவக்கல் வைத்த அவுலியாக்களும் லம் யத்லுபு ரிஸ்க, ரிஸ்கை தேடி அலையவில்லை, அவங்க ரிஸ்கை தேடவில்லை. ஃபில் அக்ஸரி, பெரும்பாலும் அவங்க வந்து ரிஸ்கை தேடவே இல்லை. ஒத்த ஜர்ரதுலில் இபாதா, இபாதத்திலே முழுசா மூழ்கி கிடந்தார்கள். யார் நபிமார்கள் யாருமே என்ன செய்யலையா, சம்பாதிக்கலையா, தொழில் செய்யலையா, வியாபாரம் பண்ணலையா, பொருள் திட்டவே இல்லையா. அவங்க முழுக்க முழுக்க நினைச்சிட்டாங்க அல்லாஹ்வுடைய இபாதத்திலேயே மூழ்கி கிடந்து விட்டார்கள். அப்படி இருந்தும் கூட அவங்க என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய கட்டளையை விட்டவர்கள் நம்ம சொல்லுவோமா, பாவிகள்னு சொல்லுவோமா? அவங்க வியாபாரம் பண்ணலையில, அவங்க தொழில் பண்ணலையில, அதனால அவர் பொருள் திரட்டின கட்டளை அவர் விட்டார்னு சொல்லுவீங்களா நீங்க? அவங்களுக்கு நபிமார்களும் அல்லாஹ் கொடுக்கத்தானே செஞ்சான் இப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் வைத்து இப்படி ஒரு நச்சு கருத்தை சூபிசம் என்ற சூபிசத்தினுடைய பல வடிவம் இருக்கிறது. ஒரு வடிவத்தை சொல்றேன், எல்லா வடிவமும் இந்த வரக்கூடிய நாட்கள் அலச போறோம். சூபிசம் என்ற பெயர்ல, தரிகா என்ற பெயர்ல, முரீத் என்ற பெயர்ல, நம்மளை பக்குவப்படுத்துறோம், ஆன்மீகம் என்ற பெயர்ல, நம்மளை மேம்படுத்துறோம் என்ற பெயர்ல எத்தனை வகையான நச்சு கருத்துக்களை எல்லாம் Islam த்தில் நுழைத்திருக்கிறார்கள் என்பதுதான் வரக்கூடிய நாட்கள் நம்ம எடுத்துக்கொள்ள போறோம். அதுல ஃபர்ஸ்ட் டாபிக் என்னன்னு கேட்டா, தவக்கல் என்ற பெயர்ல வந்து நம்ம ஒண்ணும் செய்யக்கூடாது, எல்லாம் பாத்துக்கிடுவான். இப்ப கூட தப்லீக்ல தானே சொல்றாங்க, ஒரு பெட்டிக்கிற ஒருத்தன் வச்சிருப்பான், அவனுக்கு அதான் சோறு போட்டுட்டு இருக்கு, நீங்க 25 நாளைக்கு வாங்க, 40 நாளைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க. அவன் என்ன செய்வான், ஆளே இல்லைங்க, கடையை நான் ஒரு ஆள் தாங்க பாத்துக்கணும், நீங்க வாங்க அல்லாஹ் பாத்துக்கிடுவான் அப்படின்னு கூப்பிடுறாங்களா இல்லையா? அப்ப அல்லாஹ் பாத்துக்கிடுவான் என்ற அந்த விஷயத்தை, தவக்கலை அல்லாஹ்வை எப்படி நம்புறது என்ற விஷயத்தை இவங்க அறகுறையாக புரிந்து வைத்துக் கொண்டு, தப்புந்தவரமா விளங்கி வைத்துக் கொண்டு, இந்த இதுக்கு சப்போர்ட்டாக சில பொய்களையும் கட்ட வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, இது மாதிரி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சரியா இது Quran Hadhees வழங்குற முறை இதுதானா? இதுக்கு மாற்றமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிய யாருக்கு வஹி வந்துச்சோ அந்த ரசூல் இப்படி நடந்தாங்களா, இப்படிதான் அறிவுரை சொன்னாங்களா அப்படின்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா இது ஒரு ஒஸ்டான ஒரு சித்தாந்தம், இஸ்லாமிய சித்தாந்தமே இல்லை. இது வேற மார்க்கங்களில் இருந்து காப்பி அடிக்கப்பட்ட போலி சித்தாந்தம். எல்லாத்தையும் துறக்கணுங்கிறாங்களா துறவரம்ங்கிற பேர்ல, அதனுடைய ஒரு சின்ன வடிவம் தான் இது, அதனுடைய ஒரு சிறு வடிவம் தான் இதுங்கிற விளங்கிக்கிறணும். ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறோம். சோ இப்ராஹிம் நபி பேர்ல சொன்னாங்கல்ல, அவன் அல்லாட்ட துவா செய்யணும்னு சொல்லும்போது நான் எதுக்கு கேட்கணும்? நான் இருக்கிற நிலைமை அவனுக்கு தெரியாதா? நான் இருக்கிற நிலைமை அவனுக்கு தெரிந்திருப்பதே அவனிடத்துல கேட்க வேண்டிய தேவையை இல்லாமல் ஆக்கி விடுகிறது. அதனால நான் கேட்க மாட்டேன், அல்லாட்ட கேட்க தேவையில்லை, அவன் அடியான் அவன் காப்பாத்துவான் அப்படின்னு போய் பிடிவாதமா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்களே, இதுதான் இப்ராஹிம் நபியுடைய கேரக்டரா? இதுதான் இப்ராஹிம் நபியுடைய கொள்கையானா? கொள்கை கிடையாது. அவர் வந்து இப்படி அல்லாஹ் பாத்துக்குவான்னு இருந்ததா Quran சொல்லவே இல்லை. எல்லா நேரங்களும் அல்லாட்ட கையேந்தி இருக்கிறார். இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் எப்படி சித்தரிக்கிறான்னு கேட்டா, அவருக்கு ஒரு ஆர்டர் பண்றான் அல்லாஹ். என்ன ஆர்டர் பண்றான்? உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய மகனையும், அந்த இஸ்மாயில் நபியையும் அவங்களுடைய தாயார் ஆஜர் அவர்களையும் என்ன செய்ய கொண்டு போய் அந்த பாரான் பெருவழி, இப்ப மக்காண்டு பேர் அதுக்கு, அப்போதைக்கு பாரான் பெருவழி, வெறும் பாலைவனம் தான் அது. அந்த பாரான் பெருவழியில கொண்டு போய் விட்டுரு அப்படின்னு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு ஆர்டர் பண்றான். அங்க இருந்து மக்காண்டு ஒரு ஊர் உண்டாகணும், அந்த இடத்துல ஒரு நீரூற்று ஏற்படணும், அங்க மக்கள் அசம்பிள் ஆகணும், இப்படி ஒரு ஆலயம் உருவாகணும், இது உலகத்துக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன பண்றான், இப்ராஹிம் நபியுடைய அந்த மகனையும் மகனுடைய மனைவி தாயையும் கொண்டு போய் என்ன செய்யறான், மக்காவில கொண்டு போய் விட சொல்றான். மக்கான வெறும் ஊர், வெறும் பாலைவனம். மக்கான இப்ப மக்கா நினைக்க கூடாது, வெறும் இடம், காலியா இருக்கக்கூடிய வெட்ட வெளி நிலம், இந்த பாலைவனம், தண்ணி கூட இருக்காது. அந்த இடத்துல கொண்டு போய் விட சொல்றான். அல்லாஹ்வை நம்பி தான் கொண்டு போய் விட போறாரு. விடும்போது என்ன சொல்லிட்டு விட்டுட்டு வரும்போது என்ன செய்யறாரு தெரியுமா? ரப்பனா, என் இறைவா, துவாசி. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியும் வர வேண்டியானே, இவங்க சொல்ற இந்த கதை உண்மையாக இருந்தால் என்ன பண்ணிருக்கனே, விட்டுட்டு பேசாம வந்துட வேண்டியதான். அவனுக்கும் தெரியுமே, ஒரு தாயும் பிள்ளையும் பால் குடிக்கிற பிள்ளையும் ஒரு அம்மாவும் எந்த துணையும் இல்லாம காட்டுல கிடக்குங்கிறது அவனுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியாதா? அவன் பாத்துக்கிறவான்னு சொல்லி வர வேண்டியதானே. இத்தனைக்கு அல்லாஹ் சொல்லி தான் கொண்டு விடுறாரு, அல்லாஹ் சொன்னதுக்கு தான் கொண்டு விடுறாரு. சொன்ன அல்லாஹ் காப்பாத்துவான் நம்பணுமா இல்லையா? இவங்க வாதப்படி அப்படி நடக்கல. இப்ராஹிம் நபி எப்படி நடக்கிறாங்கன்னு கேட்டா, ரப்பனா 14வது சூறாவுல 37வது வசனத்தில் அந்த நேரத்தில் அவர் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்? ரப்பனா, எங்கள் இறைவா, இன்னி அஸ்கந்து துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளை நான் குடியமர்த்தி விட்டேன். பிவாதின் கைரி தீ ஸர்இன், எந்த விதமான பயிர் பச்சைகள் இல்லாத, புல் பூண்டுகள் இல்லாத ஒரு பள்ளத்தாக்கில் கொண்டாந்து நான் குடியமர்த்தி விட்டேன். இந்த பைத்திக்கல் முஹர்ரம், புனிதமிக்க உன்னுடைய ஆலயம் இருக்கிற இடத்துல, ஆலயம் இப்ப கட்டப்படல, அந்த இடம் இருக்குது. இப்ராஹிம் நபி கட்டிட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிட்டாங்க காபாவை. அந்த இடம் காலியா கிடக்குது. அந்த இடம் அங்கதான் காபாங்கிறது தெரியும், ஆனா கட்டப்படல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல கட்டியிருந்தாங்க. அந்த இடத்தையும் காட்டி என்ன சொல்றாங்க, உன்னுடைய ஆலயத்திற்கு அருகிலே நான் வந்து என்னுடைய மகனையும் என்னுடைய மனைவியையும் விட்டு விட்டு செல்கிறேன். எதுக்கு விட்டு செல்றேன்? ரப்பனா லியுகீமு ஸலா, அல்லாஹ் தொழுகை நிலைநாட்டுவதற்காகத்தான் நான் வந்து இதை விட்டு சொல்கிறேன். எனவே ஃபஜ்அல் அஃபீதத்தம் மினன்னாஸ், மக்களுடைய உள்ளங்களை எல்லாம் தஹ்வீ இலைஹிம், இவர்களின் பக்கம் ஈர்க்கப்படக்கூடியதாக நீ ஆக்கிரு. இந்த இடத்துல மக்கள்லாம் வந்து அப்படி குழுமணுமா. வருசுகுஹும் மின சமராத், கனி வர்க்கங்களை இவர்களுக்கு உணவாக கொடு. லஅல்லஹும் யஷ்குரூன். அவர்கள் பாலைவனத்துல கனியை கேட்கிறார். பாலைவனம் தான் ஒண்ணுமே இருக்காது, மக்கள்லாம் வந்து அசம்பிள் ஆகணும், இங்க கனி வர்க்கங்கள் அவங்களுக்கு உணவாக கிடைக்கணும், இதுக்கு நீ ஏற்பாடு செய்யலாம், உன்னை நம்பி நான் ஒப்படைச்சிட்டேங்கிறார். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தன்னுடைய மனைவி மக்களை கொண்டு ஒப்படைக்கும் பொழுது இப்படி சொல்லல. எப்படி சொல்லல? என் இறைவனுக்கு என் மனைவி மக்களை பற்றி தெரியும், அவன் பார்த்துக் கொள்வான்னு சொல்லல, கேட்டார். அதான் இப்ராஹிம் நபியுடைய சுன்னத். இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்று அல்லாஹ் நமக்கு கட்டளை, இத்தபி மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் மார்க்கத்தை நீ பின்பற்றுன்னு சொல்றான். இப்ராஹிம் மார்க்கம் இதுதான். எது இல்ல கஷ்டம் வரும்போது நான் அல்லாஹ்ட்ட கேட்க மாட்டேன், அவனுக்கு தெரியுங்கிறது திமிரு. அது நபிமார்கள் செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் விரும்ப மாட்டான். கஷ்டம் வந்தால் உன் அடிமைத்தனத்தை காட்டுறியாங்கிறது அல்லாஹ் பார்க்கறான். தெரியுங்கிற டாபிக் வேற. நாம் கஷ்டப்படுவது அவனுக்கு தெரியும். அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான்னா, நான் தான் எஜமா, நீ தான் அடிமைங்கிற ஒத்துக்கிறியா, அதை செய் முதல்ல. அல்லாஹ் உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கான்னு நீ ஒத்துக்கிறியான்னு பாக்குறான். இபாதத்தை அல்லாஹ் பாக்குறான், உன்னுடைய அடிமைத்தனத்தை பாக்குறான். அதனால நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். துஆ செய்யும் போது நம்ம என்ன செய்யல, அல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்கிறோம்னு நம்ம துஆ செய்யவில்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும், நமக்கு தெரியும். அல்லாஹ்வுக்கு தெரியும் என்பதுல டவுட் கிடையாது. நாம் துஆ செய்வது அவனுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு இல்லை, நம்முடைய அடிமைத்தனத்தை காட்டுவதற்கு. இது வழங்கிட்டா குழப்பம் வராது. நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோமே, அல்லாஹ் எனக்கு பிள்ளையே இல்லை, தெரியாதுன்னு கேட்கணும். நம்ம கேட்கிறோம், அல்லாஹ் எனக்கு பிள்ளையே இல்லை, அதான் தெரியுமாடா, அப்படியே அர்த்தம். பிள்ளையே இல்லைன்னா என்ன அர்த்தம்? பிள்ளை இல்ல இல்ல நான் யார்கிட்ட போய் கேட்பேன், உன்கிட்ட தானே கேட்பேன், எனக்கு வேற யார் இருக்கிறா, உன்னை விட்டா என்ன கதி, இவ்வளவே உள்ளத்துல வைத்துக் கொண்டுதான் அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடு அப்படின்னு கேட்கிறோம். அப்ப இது வந்து அல்லாஹ்வுக்கு தெரியாதான்னு கேட்டா அப்படியே தெரியத்தான் செய்யும். தெரிவிக்கிறதுக்காக வேண்டியா நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யறோம்? இல்ல, இது வழங்காம சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் நபி அவர்கள் காபத்துல்லாவை கட்டி முடிக்கிறாங்க. மகனும் தகப்பனாரும் சேர்ந்து கட்டுறாங்க. இஸ்மாயில் நபியும் இப்ராஹிம் நபியும் என்ன செய்யறாங்க, வந்து கட்டுறாங்க. கட்டி முடிச்சு என்ன பண்ணாங்க? ரப்பனா, எங்கள் இறைவா, கட்டிவிட்டோம், இது இஹ்லாஸா இருந்திருக்கணும், இது ஏத்துக்கிறணும், இது கூலி தரணும், நீ நாங்க மனுஷன் கூலி வாங்க போறோம், இந்த காபத்துல்லா கட்டுனதுக்கு எங்களுக்கு பரிசு வேணுமே, நீ ஒப்புக்கொண்டா இதை ஏற்றுக்கொண்டால் தானே கூலி தருவ அப்படின்னு சொல்லி ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக, இன்னக அந்த சமீஉல் அலீம், நீதான் பிரார்த்தனையை கேட்பவனாக இருக்கிறாய், அறிந்து கொள்பவனாக இருக்கிறாய் என்று சொல்லிட்டு அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்தவன அல்லாஹ்ட்ட தான் துஆ செய்யறாங்க. இப்படி இப்ராஹிம் நபி அவர்கள் பல சந்தர்ப்பங்கள்ல துஆ செய்வதை திருமறை Quran சொல்லி காட்டுகிறது. பல இடங்களில் செஞ்சிருக்கிறாங்க. வழங்குதா? அப்படி அவர்கள் துஆ செய்வதை அல்லாஹ்விடத்தில் பணிவதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்படி அதே மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த துஆ செய்யாம இருக்கிறது இருக்கு பாருங்களேன், அதை வந்து அல்லாஹ் வந்து நரகத்துக்கு போறவங்கன்னு சொல்றான். அல்லாஹ் ஒருத்தன் வந்து அல்லாஹ்வுக்கு தான் தெரியுமேன்னு துவா செய்யாம இருந்தான்னு வைங்க, அவன் எங்க போவான்னு Quran ல ஒரு இடத்துல டிக்ளேர் பண்றான். எப்படி டிக்ளேர் பண்றான்னு சொன்னா 40வது சூறாவுல 60வது வசனத்தில் சொல்கிறான், வகால ரப்புக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு சொல்கிறான். என்ன சொல்கிறான்? உதுஊனி, என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்கள் பிரார்த்தனையை நான் உங்களுக்காக ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ் உங்கள்ட்ட சொல்றான், உங்கள் ரப்பு சொல்கிறான், என்னிடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்கள், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்றான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எனக்கு அடிமைத்தனம் செய்வதை விட்டு யார் பெருமை எடுத்துக் கொள்கிறார்களோ, அகந்தை கொள்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், அவர்கள் நரகத்திலே இழிந்தவர்களாக நுழைவார்கள். துஆ செய்ய சொல்லிவிட்டு அதை எவனாச்சும் புறக்கணிச்சு நான் எது கேட்கணும் அப்படின்னு இருந்தா அடிமைத்தனத்தை காட்ட மறுக்கிறான். நான் அடிமை, நீ எஜமானுங்கிற ஒப்புக்கொள்ள மறுக்கிறான், வாக்குமூலம் தர மறுக்கிறான். இவனை என்ன செய்வேன் என்று சொன்னால் இழிந்தவர்களாக நரகத்திலே நுழைய வைத்து விடுவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 40வது வசனத்தில் 40வது சூறாவில 60வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கும் போது கூட சொன்னாங்க, அதாவது யார் எனக்கு இபாதத்து செய்யாமல் பெருமை அடிக்கிறானோ அவனை நரகத்தில் நுழைப்பேன் தான் Quran ல இருக்குது. இது ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. இந்த இடத்தில் இபாதத்து என்று அல்லாஹ் சொன்னது துஆவைத்தான் சொல்லுகிறான். ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க, நம்மளா விளக்கல. திருமதியில வரக்கூடிய Hadhees 2895 இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும் என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கும் போது சொன்னார்கள், அத்துஆ ஹுவல் இபாதா, துஆவை தான் இபாதத் என்று இங்கே சொல்லப்படுகிறது. துஆ தான் இபாதத். அப்ப எப்படி அர்த்தம் செய்யணும்? கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் சொல்கிறான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்திலே பிரார்த்தியுங்கள், அதை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, என்னுடைய இபாதத்தை விட்டு யார் அலட்சியம் செய்கிறார்களோ, இபாதத்துக்கு துஆ என்று ரசூலுல்லாஹ் விளக்கம் சொல்லிட்டாங்க. என்னுடைய துஆவை விட்டும், என்னிடத்தில் துஆ செய்வதை விட்டும் யார் அலட்சியம் செய்கிறார்களோ, சயதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், இழிந்தவர்களாக அவர்கள் நரகத்திலே வந்து அவர்கள் சென்றடைவார்கள் அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப ஒருத்தர் துஆ செய்ய மாட்டேன்னு சொன்னாரேயானால் அவர் எங்க போவாரா? நரகத்துக்கு போவார். அப்ப துஆ என்பது ஒரு வணக்கம், அது ஒரு இபாதத். அதை வந்து நீங்க என்ன காரணத்துக்கு அல்லாஹ்வுக்கு தெரியும் தெரியாதுன்னு லாஜிக் பேசிக்கொண்டு அவனிடத்துல பிரார்த்தனை செய்வதை வந்து விட்டுவிட முடியாது என்று இருக்கிறது. அதே இந்த கருத்துப்பட நிறைய இடங்கள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துஆவை பற்றி வலியுறுத்தி சொல்கிறான். அதனால இப்ப இந்த மாதிரி சுலைமான் இப்ராஹிம் நபி சொன்னார்கள் கட்டு.